இல்லை, முற்றுகையெல்லாம் இல்லைங்க,
நீங்க தொகுதிக்கே வரல, இல்ல தொகுதிக்கே வரலன்னு சொல்லி
தப்பாலாம் சொல்லாதீங்க. முசிறியிலெல்லாம் ஒன்றும் தப்பாலாம் நடக்கலை. நாங்கள் வந்து முதல்வர் சாலை திட்டத்துக்கு பணி ஆரம்பித்து வைக்கிறதுக்கு போனோம்.
சார் இப்படி பார்த்து பேசுங்க.
அப்போ எல்லா பொதுமக்களும் வந்திருந்தாங்க. அந்த தெருவில் வந்து ஒரு டாய்லெட் கட்டி அதுக்கு தண்ணீர் வசதி செஞ்சு கொடுக்கலன்னு சொன்னாங்க.
இறக்கி பிடிங்க.
இம்மிடியட்டாக நீங்கள் செய்ய சொல்லிட்டோம்.
இல்ல, அவங்க செய்தி வந்திருக்கு என்னன்னா, நீங்க ஏரியாவுக்கு வரல, எலெக்ஷன் அன்னைக்கு வந்தீங்க, இப்போ வந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி இப்பதான் வரீங்க.
ஓட்டு கேட்க வந்ததுக்கப்புறம் இப்போதான் எம்எல்ஏ வராருன்னு சொல்லி முற்றுகையிட்ட மாதிரி
அதில் இல்லை தப்பாக சொன்னால் அதுக்கு என்ன பண்ணுறது? நிருபர்கள் தப்பாக பேசுகிறாங்க. அவங்க என்கிட்ட பேசுனதெல்லாம் நீங்கள் வெளிப்படுத்துனீங்கல்ல, அப்போ ஏதாவது வரலன்னு சொன்னாங்களா? பாலம் கட்டி கொடுத்துருக்கேன், ரோடு கட்டி கொடுத்துருக்கேன், டாய்லெட் கட்டி கொடுத்துருக்கேன், எல்லாம் நான் தானே கட்டி கொடுத்தேன். தெருவுக்கு 2 தடவை போய் நான் கட்டி கொடுத்துருக்கேன். அவங்க சொன்னது வந்து உள்ளாட்சி பிரதிநிதிகள் யாரும் எங்கள்கிட்ட கண்டுக்கல, நீங்கள் வரும்போது தான் வர்றாங்க அப்படின்னு சொன்னாங்க.
உள்ளாட்சி இல்ல உள்ளாட்சி பிரதிநிதிகளும் உங்க கட்சியை சேர்ந்தவர், உங்க கீழே இருக்கிறவங்க தானே.
எம்எல்ஏ வரலன்னு சொல்ல அவங்க சொன்னது நான் சொல்லலைங்க. உள்ளாட்சி பிரதிநிதிகள் வந்து வரல, நீங்கள் தானே வர்றீங்கன்னு சொன்னாங்க. அதை தப்பாக சித்தரிச்சிருக்காங்க. நான் எங்களை மாதிரி 9 தொகுதியிலையும் எம்எல்ஏ போய் ஊர் ஊருக்கு பண்ணுற எம்எல்ஏ முசிறி தொகுதி எம்எல்ஏ மாதிரி எம்எல்ஏ இல்லை.
இல்ல நேற்று ஸ்ரீரங்கம் தொகுதி எம்எல்ஏ கூட குறை சொல்லியிருக்காரு, என் தொகுதிக்கு வர வேணாம் வேற தொகுதிக்கு மாற்றி கொண்டு போறாங்க.
வேணுமா டெஸ்ட் பண்ணிக்கங்க. தலைவா என்னை மட்டும் தான் நீ கேட்கணும், என் தொகுதியை மட்டும் தான் கேட்கணும்.
இல்ல உங்க தொகுதி அது மாதிரி உங்க தொகுதியில எல்லாம் அதே மாதிரி நடந்திருக்கா இல்ல எதுவும் மாறி இருக்கா?
இல்லையே, எங்கள் இதுல எல்லாம் அதை பற்றி நான் வேணுங்கிறத வாங்கி கொடுத்துட்ருக்கேன். நீ யாராவது ஒரு ஃபோன் பண்ணால் கூட போதும், அங்கே செஞ்சு கொடுத்துட்ருக்கேன்.
இனிமேல் தொடர்ச்சியா தொகுதிக்கு போவீங்களா சார்? விசிட் போவீங்களா?
நான் போயிட்டு தானே இருக்கேன், நான் போயிட்டுருக்கிறேன். நான் 4 ஆண்டு காலமாக போயிட்டுருக்கேன். வேணுமா சந்தேகமாக இருந்தால் உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு வேன் அரேஞ்ச் பண்ணுறேன், செலவு பண்ணிக்கிறேன். என் தொகுதியெல்லாம் கேட்டுட்டு சர்வே கொடுங்க.
கொஞ்சம்.